ரொம்ப நாள் கழித்து நான் லாங் வீடியோ போடுறேன். இந்த டைலாக்கை நான் ஒவ்வொரு லாங் வீடியோ போடும்போதும் சொல்கிறேன். ஏன்னா எனக்கே தெரியுது நான் அந்த லட்சணத்தில் லாங் வீடியோ போடுறேன் அப்படின்ட்டு. ஏன்னா சில டைமில் எனக்கு ரொம்ப டவுனாக ஃபீல் ஆகிடும். லாங் வீடியோ போட்டுட்டோ இல்லை வந்து ஒரு ஷார்ட்ஸோ போட்டுட்டு நம்ம வியூஸ் பார்க்கும்போது அது போகவே இல்லை, 1 2 அப்படி தான் வியூஸ் போயிருக்கும் அப்படின்ற போது எனக்கு ரொம்ப டவுனாக ஃபீல் ஆகிடும். சப்போ வீடியோ போட்டு என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வேலையை பார்ப்போம், நம்மளுக்கு எது வந்து இன்கம் தருதோ அந்த வேலையை பார்ப்போம். இதில் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணி ரொம்ப வந்து டிப்ரெஷனாக ஃபீல் பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதை நான் பெருசாக கண்டுக்கிறதில்ல. திரும்பவும் என்னவோ தெரியல போடணும்னு தோணுது. ஒரு ஞானோதயம் மாதிரி வந்திருக்கு. ஆக்சுவலாக 1 மந்த் ஆகுது வீட்டில் வந்து மாலை போட்டு. இப்போ வந்து கோலம் margazhi மாதம் அப்படின்றதுனால என் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா கோலம் போடுறதுக்காக தான் ஃபஸ்ட்டு நான் சேனலே ஸ்டார்ட் பண்ணது. அது எங்கெங்கேயோ போயிட்டு கண்டென்ட் மிஸ் ஆனதுனால கூட இருக்கலாம், வியூஸ் கம்மியாக போனதுக்கான ஒரு ரீசன் அதுவாக கூட இருக்கலாம். ஆனால் ஆரம்பத்தில் எனக்கு யூடியூப் சேனலை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கரெக்டாக தெரியல. இப்போ நம்ம ஒரு கண்டென்ட் எடுத்தோன்னா அந்த கண்டென்ட்லேயே போகணும் அப்படின்றது தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து தான் தெரிஞ்சது, நம்ம எந்த கண்டென்ட்டில் வீடியோ போடுறோமோ அதையே நம்ம கண்டினியூஸாக போடணும் அப்படின்ட்டு. வியூஸ் போனாலும் போகலனாலும் நம்ம அதையே தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு. நான் வந்து டெய்லி விலாக்ஸ் மாதிரி ரொம்ப மிக்சட் அப்பாக காமெடி மாதிரி அப்படி நிறைய போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு அதில் இருந்த இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஜாப் ட்ரை பண்ணேன், ஜாப் கிடச்சிது. அதுக்கப்புறம் சரி வேலைக்கு போகலாம், அது வந்து இன்ஸ்டன்ட் இன்கமாக இருக்கும், இதில் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி டிப்ரெஸ் ஆகிறதுக்கு பதிலாக நம்ம ஜாபுன்னு போனால் கொஞ்சம் செக்யூர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாபுக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் margazhi மாதம் எப்போல்லாம் வருதோ எனக்கு அப்போல்லாம் வந்து நான் என் கோலத்தை மட்டும் அப்டேட் பண்ணுவேன் யூடியூப் சேனலில். ஸோ அந்த டைமில் வந்து எதுனா விலாக் மாதிரி கொஞ்சம் போடுவேன். அதுக்கப்புறம் டைம் இல்லாத மாதிரி தோணும், அப்படியே விட்டுருவேன். இது வந்து எங்கள் வீட்டில் லாங் கேப்பு. அதாவது எங்களோட பெரிய பாப்பா வந்து சின்ன போதாக இருந்தபோது எங்கள் ஹஸ்பண்ட் வந்து மாலை போட்டு மலைக்கு போனது. அதுக்கப்புறம் சின்ன பாப்பா பிறந்ததுலேருந்து நாங்கள் மாலை போடலை வீட்டில். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக மாலை போடுறோம். இது வந்து 6வது வருஷம் எங்கள் வீட்டில் வந்து மாலை போட்டு மலைக்கு போகிறது. ரொம்ப நாள் கழித்து மாலை போட்டதுனாலையோ என்னவோ தெரியல, எங்களுக்குமே இது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்து நான் இந்த மாதிரி இவ்வளோ சீக்கிரம் காலையிலலாம் எழுந்துச்சி பூஜை பண்ணதெல்லாம் கிடையாது. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக இப்படி பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் என்கிட்ட சொன்னப்போ நான் மாலை போட போகிறேன் அப்படின்ட்டு எனக்குமே கொஞ்சம் பயமாக இருந்தது. ஐயோ காலையில் எழுந்துச்சி நம்ம சீக்கிரமாக எல்லா வேலையுமே செய்யணுமே, நம்மளால் முடியுமா அப்படின்ட்டு கொஞ்சம் யோசித்தேன். ஏன்னா வேலைக்கும் போகணும், அட் the same time வீட்டையும் வந்து மேனேஜ் பண்ணணும், எல்லாமே க்ளீன் பண்ணணும்.
சுத்தமாக இருக்கணும் ரொம்ப அப்படின்ட்டு யோசிக்கும் போது நம்ம இதெல்லாம் மேனேஜ் பண்ண முடியுமா அப்படின்றது கொஞ்சம் யோசித்தேன் நான். ஆனால் ரொம்ப ஈஸியாக இருக்குது இப்போது எனக்கு. ஏன்னா மாலை போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்து இப்போ வேலைக்கு போகிறேன் அப்படின்னா அதில் தான் என்னோடய ஃபுல் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். காலையில் எழுஞ்சிக்கிறோம், கிளம்புறோம், பசங்களை ரெடி பண்ணுறோம், ஆஃபீஸ்க்கு போகிறோம், திரும்பி ரிட்டர்ன் வரோம், டயர்ட் ஆகிடுது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம், டிவி பார்க்குறோம், இப்படி தான் என்னோடய ரொட்டீன் போயிட்டு இருந்தது. ஆனால் காலையில் எழுஞ்சி சண்டேஸில் மட்டும்தான் நான் இந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா டெய்லி க்ளீனிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காலையில் ரொம்ப விடிய காலையில் எழுஞ்சி விளக்கேற்றி வச்சுட்டு ஆஃபீஸ்க்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்து திரும்பவும் விளக்கேற்றுறது அப்படின்றது மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருக்குது. இது நானான்னு கூட எனக்கு சில டைமில் டவுட்டாக கூட இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா வீக் டேஸ்லேயும் சரி சண்டேஸ்லேயும் சரி கொஞ்சம் டயர்டாக ஃபீல் பண்ணால் கூட ஹஸ்பண்ட் கிட்ட என்னால் முடியல, என்னால் குக் பண்ண முடியாது, நீ வெளியில் எதுனா ஹோட்டலில் வாங்கிட்டு வந்துடு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ ஹஸ்பண்டும் வந்து இந்த நான்வெஜ்ஜுக்கெலாம் ஆசைப்பட்டுட்டு போயிட்டு வாங்கிட்டு வருவார். ஸோ அதிலே எங்களுக்கு வந்து பாதி அமௌண்ட் வந்து போயிடும் நாங்கள் சம்பாதிக்கிறதுல. எங்கள் வீட்டில் முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரியாணி டப்பா தான் இருக்கும். அந்த பிரியாணி பேக் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா, அந்த டப்பா நிறைய இருக்கும். இப்போ தான் ஒரு மூட்டை எடுத்துகிட்டு போய் கொட்டினேன். அதாவது மாலை போடுறதுக்கு முன்னாடி வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அப்போ வந்து ஒரு மூட்டை அந்த டப்பாலாம் கொண்டு போய் நான் கொட்டினேன். ஸோ இப்போ தான் நான் அதெல்லாம் ரியலைஸ் பண்ணுறேன். ஏன்னா மாலை போட்டிருக்கிறதுனால நம்ம காலையில் 3 o'clock எழுஞ்சிக்கணும். எங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி நான் எழுஞ்சிப்பேன். எழுஞ்சிட்டு வீடெல்லாம் பெருக்கி மாப் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் போய் குளிச்சுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஹஸ்பண்ட் எழுந்துப்பாங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நான் சமையல் வேலையும் முடிச்சுட்டு என்னால் ஒர்க் போக முடியுது. போயிட்டு வந்துட்டு ரிட்டனும் என்னால் எல்லா வேலையும் செய்ய முடியுது. திரும்பியும் வந்து குக் பண்ணி நைட்டு சாப்பிட்டுட்டு நம்மளால் படுக்க தூங்க முடியுது அப்படின்னா இதை வந்து நம்ம ஏன் நார்மல் டேஸில் இதை விட ரொம்ப ஈஸியாக தானே இருக்கும், இதை ஏன் பண்ண முடியல அப்படின்ட்டு இப்போ தான் நான் கொஞ்சம் ரியலைஸ் பண்ணுறேன். இதுக்கான முக்கிய காரணமே நம்மளோட சோம்பேறித்தனம் தான். நார்மல் டேஸில் வந்து இந்த கட்டாயம்லாம் இருக்காது. ஆனால் மாலை போட்டிருந்தா ஒரு பயபக்தி இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் மாலை போட்டிருக்காங்களே செய்யலைன்னா நம்மளுக்கே மனசுக்கு ஒரு மாதிரி உறுத்தும், கண்டிப்பாக நம்ம செஞ்சுருவோம். ஸோ இதை வந்து நான் இப்போ தான் யோசிச்சிருக்கேன், நார்மல் டேஸ்லேயும் நம்ம இந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கேன். இப்போ யூடியூப்பில் வந்து நான் நிறைய இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை அதை பற்றின வீடியோஸ் வந்து நிறைய பார்க்குறேன். ஏன்னா இந்த மாதிரி டைமில் மோஸ்ட்லி வந்து எங்கள் வீட்டில் சாமி பாட்டு தான் ஓடிட்டுருக்கும். நாங்கள் மூவிஸ் பார்க்குறது கூட கம்மியாயிடுச்சு, மோஸ்ட்லி சாமி பாட்டு தான் ஓடிட்டுருக்கோம். அப்போ அது ரிலேட்டடாக சர்ச் பண்ணும்போது பிரம்ம முகூர்த்த வீடியோஸ்லாம் நிறைய வருது. ஸோ அதை பார்க்கும்போது நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக காலையில் இத்தனை மணிக்கு எழுஞ்சி நான் பார்த்திங்கன்னா 4 o'clock விளக்கேற்றிடுவேன். அப்படின்றப்ப நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மனசுக்கு நிறைவாக இருக்குது. ஸோ இது வந்து நம்மளுக்கு அப்படியே கம்ப்ளீட் ஆகுதே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு டிவைன் ஃபீலை இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் நம்ம ஃபீல் பண்ணுறதுன்றது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
நான் சின்ன போதாக இருக்கும் போது கூட அப்பா வந்து மாலை போடுவாங்க. இதே மாதிரி தான் கார்த்திகை மாதம் ஸ்டார்ட் பண்ணி தை மாதம் வரையும் போடுவாங்க. அதாவது மகர ஜோதி பார்த்துட்டு ரிட்டன் வருவார். பொங்கல் கழிஞ்சு தான் வருவார். அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஒரு 3 மந்த்ஸாக பார்த்திங்கன்னா அப்படின்னா ஓவர் டிவைன் ஃபீலாகவே இருக்கும் எங்கள் வீட்டில். அப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை விட இப்போ நம்ம வந்து இதெல்லாம் செய்யும் போது, அப்போ அம்மா செஞ்சுருப்பாங்க இல்லையா, இப்போ நானே வந்து இதெல்லாம் செய்யும் போது எனக்கு ஒரு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸாகவே இருக்குது. இதை வந்து நான் என் லைஃப் லாங்காக தொடர்ந்துகிட்டே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணமும் என் மனசில் இருக்குது. ஒரு டேயில் நம்ம செய்ய வேண்டிய எல்லா வேலையுமே காலையில் 6 மணிக்குள்ளே நம்ம முடிக்கும் போது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு கம்ப்ளீட்டடாக ஃபீல் ஆகும்னு பாருங்கள். அதுக்கப்புறமும் போயிட்டு நம்ம ஒன்றும் தூங்க போகிறது கிடையாது. ஏன்னா நான் ஜாபுக்கு போயிட்டுருக்கேன், வேலைக்கு போகணும். ஸோ நான் வேலைக்கு போயிட்டு திரும்பியும் ரிட்டன் வந்து திரும்பியும் வந்து வீட்டில் இருக்கிற வேலை, அதாவது குக்கிங், சமையல் தான் மோஸ்ட்லி இருக்கும், அந்த வேலையை பார்ப்பேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க நினைக்கலாம், இதுதான் என்னவோ பெரிய விஷயம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா, இதை போய் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கா, டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். பட் எனக்கு வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் தான். யாராச்சும் மேரிட் லேடிஸ் பார்த்தீங்க அப்படின்னா, சப்போஸ் நியூலி மேரிடாக இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து உங்கள் லைஃப் டைமுக்கு இது யூஸ் ஆகும். இயர்லி மார்னிங் எழுந்துக்கிறது, நம்ம காலையிலேயே எல்லா வேலையும் சீக்கிரமாக முடிக்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ நான் போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஜஸ்ட் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க.